பள்ளி முடிந்ததும் சக்தி ஷிவானி தனது வீட்டை நோக்கிச் சென்றாள். வழியில் உள்ள பூக்களையும் மரங்களையும் வண்ணமயமான வீடுகளையும் பார்த்து ரசித்தாள். அவளது மனம் புதிய சாகசங்களை தேடியது. திடீரென்று ஒரு மெல்லிய கீச்சொலி அவளது காதுகளில் விழுந்தது. அவள் தரையில் பார்த்தாள். அங்கே ஒரு சிறிய வண்ணமயமான பறவை பயந்து போய் சிறகுகளை படபடத்துக் கொண்டிருந்தது. பயப்படாதே என்று அவள் மெதுவாகச் சொன்னாள். அவள் மெதுவாக பறவையை நெருங்கினாள். பறவை முதலில் பின்வாங்கியது. ஆனால் அவளது மென்மையான குரல் அதை கொஞ்சம் அமைதிப்படுத்தியது. நீ தொலைந்து விட்டாயா என்று அவள் கேட்டாள். பறவை மீண்டும் கீச்சிட்டது. சக்தி ஷிவானிக்கு அதை காப்பாற்ற வேண்டும் என்று தோன்றியது. அவள் தனது கைகளை நீட்டி பறவையை மெதுவாக ஏந்தி கொண்டாள். அவளுக்கு திடீரென்று பாட்டி ஞாபகம் வந்தது. பாட்டிக்கு எல்லா பறவைகளைப் பற்றியும் தெரியும். பாட்டிக்கு தெரிந்திருக்கும் என்று அவள் நினைத்து கொண்டாள். அவள் பாட்டியின் வீட்டை நோக்கி விரைந்தாள். பாட்டியின் வீட்டிற்கு வந்ததும் சக்தி ஷிவானி அவசரமாக பறவையை காட்டினாள். பாட்டி, இந்த பறவை தொலைந்து விட்டது என்று நினைக்கிறேன் என்று அவள் சொன்னாள். பாட்டி பறவையை மெதுவாக பரிசோதித்தார். இது ஒரு சின்ன மைனா குஞ்சு என்று அவர் சொன்னார். அதன் கூடு எங்கேயாவது அருகில் இருக்க வேண்டும். நாம் அதை கண்டுபிடித்த இடத்திற்கு அருகிலுள்ள பெரிய மரத்தில் அதன் கூட்டை தேட வேண்டும் என்று பாட்டி ஆலோசனை கூறினார். சக்தி ஷிவானி உற்சாகமாக தலையசைத்தாள். அவர்கள் மீண்டும் அந்த பெரிய மரத்தடிக்குச் சென்றனர். அங்கே ஒரு கிளையில் ஒரு சிறிய கூடு இருந்தது. பாட்டி மெதுவாக பறவை குஞ்சை அதன் கூட்டில் வைத்தார். சில நிமிடங்களில் இரண்டு பெரிய மைனா பறவைகள் கூட்டை நோக்கி பறந்து வந்தன. மகிழ்ச்சியாக கீச்சிட்டன. சக்தி ஷிவானி ஒரு புன்னகையுடன் அதை பார்த்தாள். ஒரு சிறிய உயிரை காப்பாற்றியதில் அவள் பெருமைப்பட்டாள்.